ஒரு தடவை ஆள் போயிருக்கான், தெரியுதுங்களா? ஆள் வந்து செருப்பு போட்டு போயிருக்கான். செருப்பு ஒன்று ஹவாய் சப்பல்னு டவுட் வந்துடுச்சு நமக்கு. இது கேங் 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 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த ட்ராக்கரை வச்சுக்கிட்டு கரெக்டாக கூப்பிட்டுன்னு போகிறான் நம்மளை.
வீரப்பன் ரெகுலராக பயன்படுத்துகிறாச்சு. அந்த ஆள் நடந்து போன பாதையே போகிறாரு.
ஆமாம், இது என்ன ஒரு 18-20 மணி நேரம் ஓல்டு தான் அது. இந்த ட்ராக் போனதுக்கு கரெக்டாக கூட்டின்னு போய் அது ஒரு வீட்டுக்கு போயிடுச்சு. அது பார்த்தாக்கா முயல் பிடிக்கிறவன், சரிதான்.
ஸோ நம்ம இன்வெஸ்டிகேஷன்
பட் அது இப்போ எங்களுக்கு ஃபெயிலியர் ஆனாலும் எங்கள் ட்ராக்கிங் மேலே நம்பிக்கை வந்துடுச்சு. இது ஃபஸ்ட் கிளாஸ் சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணி ட்ராக்கர்ஸ் ஃபார்ம் பண்ணோம். ட்ராக்கிங் எப்படி பண்ணுறது, ட்ராக் பண்ணுறதுல என்ன பியூட்டின்னா, எப்போ நடந்து போனான் தெரியுதா, போனது ஆம்பளையா பொம்பளையா, நடந்து போனான்னா ஓடி போனானா, கையில் ஏதாவது வச்சுருந்தான்னா, என்ன மனநிலையில் அவன் போனான்,
சைக்காலஜிக்கலாகவும் எப்படி போனாங்க,
அவன் என்ன உயரமாக குள்ளமாக, வெயிட்டா வெயிட் இல்லையா, இதெல்லாம் அந்த ட்ராக் பற்றி நம்ம சொல்லிடலாம்.
லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறானா வெறுங்கையில் போகிறானா,
தெரியுதுங்களா? இப்போ ஒரு ட்ராக் ஒரு பார்த்துட்டோன்னா நல்லா தெரியுது, பதிஞ்சிருக்குது, தெரியுதுங்களா? அது மழை பெஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் ஆழமாக போயிடும்.
அழுத்தம் அதிகமாக இருக்கு,
அதுக்கும் அந்த இதுக்கும் வெயிட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது பக்கத்தில் நம்ம காலை வைக்கணும். வச்சிட்டோன்னே நம்ம வெயிட் நமக்கு தெரியும்,
60 கிலோ 70 கிலோ அப்படின்னு நமக்கு தெரியும்.
ஒரு நமக்கு தெரியும். அது கீழே போயிருந்துச்சுன்னா என்னோட வெயிட் அதிகமான ஆள் போயிருக்கான்னு அர்த்தம். அதோட கம்மியாக இருந்துச்சுன்னா இல்லை.
நம்மளோட வெயிட்
அப்புறம் நம்ம கால் லென்த்து, பொம்பளைங்க கால்னா சின்னதாக இருக்கும், ஆம்பளை கால்னா சின்னதாக இருக்கும். பேர் ஃபுட்டில் போனோன்னா கட்டை விரல் விரல்லாம் தெரியும்.
லென்த்
அதுதான் சப்பல்ஸ் இருக்கும். சப்பல்ஸ் போட்டு போனான்னா சப்பலில் இருக்க கீழே இருக்க லைனுங்க இருக்குதுல்ல, அந்த பதிவு இருக்கும். பூட்ஸ் போட்டு போனால் பூட்ஸ் பதிவு இருக்கும். இது வந்து ஆள் ஆம்பளையா பொம்பளையா, என்ன வெயிட்டு என்ன உயரம், இதை பார்த்துக்குறோம். அதுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது அதில் ஏதாவது கிராஸ் ஆகிருக்கும். இப்போ ஈவினிங்கில் ஆள் நடந்து போயிருக்கான்னா நைட்டில் ஏதாவது கிராசிங் ஆகும்.
அனிமல்
ஏர்லி மார்னிங்கு இந்த மயில் கவுதாரிங்க இதெல்லாம் கிராஸ் பண்ணியிருக்கும். அது மேலேயே கிராஸ் பண்ணியிருக்கும். ஸோ எது புதுசு எது பழசுன்னு தெரிஞ்சிடும். இது வந்து காலையில் 6 மணிக்கு தாங்க இதுக்கு பொழுது விடிஞ்ச அப்புறம் தான் இந்த பேர்ட்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணும். பேர்ட்ஸு கால் இருக்குதுன்னா இவன் ப்ரீவியஸ் ஈவினிங்கு இவன் போயிருக்கான் அப்படின்னு.
போயிருக்கு
அப்புறம் ஒரே இடத்துல அப்படியே சர்க்கிள் போட்டே பார்த்துருப்பான்.
அந்த ஃபுட் பிரிண்ட்டு.
ஃபுட் பிரிண்ட் அப்படியே ரவுண்டாக தெரிஞ்சுன்னா அவன் ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் இருந்து இருக்கான்னு அதை கண்டுபிடிக்கலாம்.
ஓ, தொடர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா
ஒரு இடத்துல நின்று ஏதாவது சுற்றி பார்த்துருப்பான். அங்கே கொஞ்சம் கூந்து காமிச்சோன்னா பீடி துண்டு இருக்கும்.
தெரியுதுங்களா? இது பார்ப்போம். அப்புறம் இன்னும் போகும்போது சும்மா இருக்காது. ஹியூமன் டெண்டன்சி ஒரு இலையை உடச்சிருப்பான். தெரியுதுங்களா? இலையை உடச்சிருந்தானா இலை எவ்வளோ வாடி இருக்கும், இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா? இலை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா இப்போ தான் போயிருக்கான்.
இப்போ தான் போயிருக்கு.
வாடி இருந்துச்சுன்னா அதுக்கு டைமிங் இருக்குது. இந்த ஒவ்வொரு இலைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். சரிதான். இப்போ நாங்கள் கூட ஆம்புஷில் உட்காரும்போது மறைஞ்சி இந்த காட்டில் இருக்க செடிங்கள்லேயும் ஒரு புஷ் மாதிரி செஞ்சு உட்கார்றது.
ஒளிகூடுன்னு சொல்லுவாங்க, வேட்டைக்கு போகிறவங்களாம் பயன்படுத்துறது.
ஆமாம், இதுலேயும் நம்ம ப்ராப்பராக செலக்ட் பண்ணணும். சில இலைங்க உடனே வாடிடும், நம்மளை காட்டி கொடுத்துரும்.
நம்ம உள்ளே இருப்போம், வெளியில் வாடி போயிடுவோம்.
பேக் சைடு நல்லா இருக்கும், நம்ம மட்டும் இந்த ப்ராப்ளமும் ஆச்சு. தெரியுதுங்களா? அதுக்கு ப்ராப்பரான இதை செலக்ட் பண்ணணும்.
அது எங்கே அந்த மாதிரி ஆச்சு சார்?
இங்கே நம்ம டீமெல்லாம் செலக்ட் பண்ணி நிறைய ட்ரைனிங் நடக்குதுல்ல. நம்ம டீமே உட்கார வச்சுன்னா ஆளுக்கு இஷ்டத்துக்கு இந்த இலை அந்த இலை பப்பாளி மரம் இலையெல்லாம் கூட வச்சுக்கிட்டு இருந்தான்னா அந்த இடத்துல பப்பாளி எப்படியா வரும் அவனுக்கு? அது மாதிரி தப்பு தப்பு செஞ்சால் தப்பு இதை வரும். By mistake will get experience, without mistake we can not get experience.
Experience, learning, அதில் தான் நமக்கு படிப்பினை.
அதுதான். ஆமாம், மிஸ்டேக் பண்ணால் தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச அப்புறம் தான் நாலேஜ் வரும். தெரியுதுங்களா? அது ஆமாம், நாலேஜ் வேறு, விஸ்டம் வேறு.
எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, நாலேஜ் வேறு.
அதுதான் விஸ்டம்ன்றது. அது நாலேஜ்ன்றது நீங்கள் நினைக்கிறத நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். அதுதான் விஸ்டம்ன்றது ஜென்ரல் நாலேஜ் தான் அது. அதாவது by do mistake we do get experience, with experience we get knowledge, and knowledge gives wisdom. அதுதான் இந்த அடிப்படை தான் அது இருக்குது.
அப்போது பாத அடிகளை பார்த்து அவனுடைய மனநிலை என்ன, எதுக்கு போயிருக்கான் அப்படிங்கிறத ஓரளவுக்கு
எதுக்கு போனால் எப்போ போனால் அதுதான் இதெல்லாம் தெரிஞ்சிடும் நமக்கு. ஆள் போனான்னா அனிமல் போனான்னா இது இயற்கையாக நமக்கு காட்டி கொடுக்கும் இது. சரிங்களா? இதுவும் வீரப்பனுக்கு தெரிய வந்து என்ன ஆயிருக்குது, அதை அவங்க அழிக்க ஆரம்பித்தாங்க. பின்னால் ஒரு ஆள் அழிக்க ஆரம்பித்தான்,
ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணக்கூடாது,
ஸ்டெப்பு அழிக்கணும். அதை அழித்தவொன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் கிடையாது. குச்சிங்கெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா அதே காட்டி கொடுத்துருச்சு. அது மாதிரி ஆயிருக்குது. வேட்டைக்காரங்களும் அப்படி போனால், வேட்டைக்காரங்களும் எப்போவுமே நான் என்ன அந்த ஏரியாவில் இருக்க எல்லா வேட்டைக்காரங்களையும் கூப்பிட்டு அவங்கக்கிட்ட நான் ஸ்டடி பண்ணுவேன். ஒவ்வொரு ஆள் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பாங்க. ஆர்டினரி பர்சனுக்கும் ஹண்டருக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. தெரியுதுங்களா? அவனுக்கு அனிமல் பிஹேவியரு, கிளைமேட்டை பற்றி தெரியுதா, மேலா ஃபீமேலான்னு ஐடென்டிஃபை பண்ணுறது, எந்த டைமில் எந்த இடத்துல வந்து தண்ணி குடிக்கும், எங்கே மேய்ச்சல் வரும், எப்போ மேய்ச்சலுக்கு வரும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? ஏன்னா அதுலேயே அவங்க அதோட தானே விளையாடிட்டு இருக்காங்க,
வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
வாழ்க்கையே அங்கே தானே நடக்குது. ஸோ அது மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள எக்ஸ்பீரியன்ஸு புக்கில் இருக்கிறது, ப்ராக்டிக்கலாக இந்த ட்ராக்கர்ஸ் எல்லாம் வச்சு ஒரு சப்ஜெக்ட் ட்ராக்கிங் அண்ட் ட்ராப்பிங் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று மிஸ்டர் நடராஜன் சார் பீரியடில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டார்ட் பண்ணி அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவும் செஞ்சேன்.
என்ன இது ட்ராக்கிங் என்ன, ட்ராப்பிங் என்ன, என்ன புதுசாக இருக்குதான்ற மாதிரி கேட்டால் இதுதான் சார் ட்ராக்கை எப்படி ட்ராப் பண்ணுறது, அப்புறம் அந்த ட்ராக்கை மோல்டு எடுக்கிறது, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டு அந்த அப்படியே பிரிண்ட் எடுக்கலாம்.
அந்த பாத அடிகளை
பிரிண்ட் எடுத்தால் நெகட்டிவில் வரும், அதை நெகட்டிவாக பாசிட்டிவ் ஆகணும். மறுபடியும் மறுபடியும் அதை வச்சு இன்னும் மறுபடியும் ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் போட்டால் ஒரிஜினல் கால் சைஸ் வரும். அதில் வந்து அனிமல்ஸ் பற்றி நமக்கு தெரிஞ்சிடும். அதுதான் ஈவன் அனிமல் ஊண்டுடாக இருந்தால் கூட நமக்கு தெரியும். ஆள் அடிபட்டு போனால் கூட ரத்தம் கசிஞ்சிருக்கும், அங்கங்கே ட்ராப்ஸ். இது வந்து வாழங்குழி பள்ளத்தில் நடந்துச்சு. அதில் சொரக்காமடுன்னு நினைக்கிறேன். சொரக்காமடு வாழங்குழி ஃபஸ்ட்டு என்கவுண்டர் வாழங்குழி தான் நினைக்கிறேன்.
சொரக்காமடுவு பாம்பிளாஸ்ட்டுங்க.
பாம்பிளாஸ்ட் வாழங்குழி பள்ளத்தெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீரப்பன் கேங்கோடு இருக்கும்போது வால்டர் தேவரம் சார் போய் ஃபயர் பண்ணுறது.
அதுக்கு அடுத்து தான் வாழங்குடி பள்ளம்.
அது
இங்கே நீதிபுரம் பக்கத்துலேருந்து போய் ஃபைட் பண்ணுறாங்க.
நீதிபுரம் பக்கம், நீதிபுரம் தான் ஆக்சுவலி. அந்த அந்த இடத்துல ஆளுக்கு அடி போட்டிருக்குது. அடுத்த நாள் நாங்கள் போகிறோம். ஃபஸ்ட்டு இவங்க சின்ன டீம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு பெரிய பிளண்டர் நடந்துச்சு. அதை நான் அப்புறம் லேட்டர் சொல்கிறேன் நான். ஸோ அந்த ஆள் பார்த்தோன்னா ஊண்டு நல்லா தெரியுது, அங்கங்கே ரத்தம், பாறையில் ரத்தம், இலையில் ரத்தம். ஸோ ரத்தம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம போகிற டைமுக்கு இறுகிடுச்சு. இறுகிட்டு அந்த ஈ எறும்புங்க மொக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுதான் பிளட்டு கலரும் சேஞ்சு ஒரு பிளாக் கலர் ஆகிடுச்சு.
பிளாக் ஆகிட்டது, ரத்தம் மாதிரி தெரியாது.
தெரியுதுங்களா? தெரியாது. தெரியுதா? உடனே ஃபாலோ பண்ணோன்னா பச்சை ரத்தம் நமக்கு இது தெரியும். அது அங்கே துளி துளியாக இருந்துச்சுன்னா மைல்டு அடின்னு அர்த்தம். கட்டி கட்டியாக விழுந்துருச்சுன்னா ஹெவியாக அடிபட்டுருக்குன்னு அர்த்தம். அதுலேயும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். கிளாட் கிளாட்டாக விழுந்திருக்கும்.
மனிதனுக்கும் அதுதான், விலங்குக்கும் அதுதான்.
எல்லாத்துக்கும் அதுதான். தெரியுதுங்களா? கிளாட் கிளாட்டாக இருக்கும். அப்புறம் அனிமல் போகும்போது அதுக்கு எந்த இடத்துல அடிபட்டதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஹைட்டு அந்த இலையில அந்த ப்ரஷ் பண்ணும்போது ஸோ இது இந்த ஹைட்டு அனிமல் போயிருக்குது. அப்படி ஆள் இருந்தான்னா அவனுக்கு வந்து பாதம் இருக்கும், பிளட்டும் இருக்கும்.
காட்டெருமையா மானா
ஸோ ஆளுக்கு அடி பண்ணணும். நொண்டி போயிருந்தான்னா ஒரு கால் கீழே ஒரு கால் தத்தி தத்தி நம்ம காலில் அடிபட்டுருச்சுன்னு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
பிரிண்ட் அவுட்
நிறையா சப்ஜெக்ட் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்னும் நிறையாவே பண்ணலாம் அதில். அதை வச்சு தான் நான் ட்ரைனிங் பண்ணேன். இப்போது எப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. பட்
உங்கள் பீரியட் இப்படி தான் பண்ணிருக்கீங்க.
என் பீரியடில் வேறு வழி கிடையாது. நம்ம ஓன் சர்வைவலுக்கு நம்ம டிஃபென்ஸே சரி இல்லையா, எங்கேருந்து அஃபென்ஸ் பண்ணுறது தெரியுதுங்களா? அப்புறம் defence should be strong. Defence to எல்லாருக்கும் துப்பாக்கி தெரிஞ்சுட்டு கேமஃப்ளாஜ் போட்டோன்னா அவன் கமாண்டோ ஆகிட முடியும். அந்த ஃபுல் ஆடின்னுவாங்க. தெரியுதுங்களா? நம்மளே நாம் ஏமாற்றிக்கிறது. அது பப்ளிக் என்ன நினைப்பான், கையில் துப்பாக்கி வச்சிருந்தா ஆஹா இவர் நல்லா சுடுவாருன்னு. பட் அவனுக்கு தான் தெரியும் என்னால் சுடவே தெரியாதுன்னு. தெரியுதுங்களா?
100 பேர் இருந்தாங்கன்னா அதில் 4 பேர் தான் சொல்ல தெரியும்
அது ஒரு மிஸ்டேக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் 303 SLR ரைஃபிள்லாம் இஷ்யூ பண்ணிடுறாங்க பாதுகாப்பு.
பாதுகாப்பு படைக்கு.
அது ரொம்ப டேஞ்சரஸ். அது ஃபயர் ஓப்பன் ஆச்சுன்னா கொலாட்ரல் டேமேஜ் எவ்வளோ ஆகுமோ, த்ரூ அண்ட் த்ரூ போகும். 10 பேர் அடிச்சிடும் அது.
ஓ, இப்போ பாதுகாப்பு படை விமானம் நிலையத்திலேயோ அல்லது ரயில்வே ஸ்டேஷன்லேயோ பேருந்து நிலையத்திலேயோ எஸ்எல்ஆர் வச்சிருக்கிறது தவறு.
ரைஃபிள்லாம் கொடுக்கவே கூடாது, தவறு. பிஸ்டல் கொடுக்கலாம், ஷார்ட் ரேஞ்சு 380 ரிவால்வர் இருக்குது, ஆர் பிஸ்டல் கொடுக்கலாம். ஓரளவுக்கு த்ரூ அண்ட் த்ரூ ஆகாது, அடிபட்டு அங்கே நின்றுடும்.
ஒரு ஆள் அடிச்சுன்னா அவனோட முடிஞ்சு.
அங்கே போய் நம்ம ரைஃபிள்லாம் கொடுத்துட்டோம்னா ராங் கான்செப்ட். இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலை, தெரியுதுங்களா? அப்போவும் இந்த கசாப் இது நடந்துச்சுல்ல, தாஜ் ஹோட்டல் இது, அப்போ அங்கே இந்த ஃபயரிங்கில் நிறையா கொலேட்ரல் டேமேஜ் ஆச்சு.
மும்பை
பழியெல்லாம் டெரரிஸ்ட் மேலே போட்டாங்க, நம்மள ஆளுங்க அடிச்சுட்டு இதுதான் நடந்தது. அந்த டைம்லேயே நாங்கள் டீம் ரெடி பண்ணோங்க. அங்கே பிளாஸ்ட் ஆனோடனே கமாண்டோ டீம்ஸு சரி நமக்கு வருது ஆஃபரு, ஃப்ளைட்டும் இருக்குது, சிஎம் வாங்கியிருக்காங்க ஃப்ளைட்டு, செஸ்னா ஏர்க்ராஃப்ட்டு, ஹெலிகாப்டரும் இருக்குது.
மும்பை போகலாம்,
சரிதான் நம்மளை தூக்க போகிறாங்கன்னா டீமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன், எல்லாம் பொருளெல்லாம் வச்சுட்டு. நம்ம பேட்டில் இங்கே கால் கொடுங்களா, அவங்களே பார்த்துட்டாங்க எனர்ஜிக்காரங்க.
மும்பை டீமை பார்த்தாங்க.
ஆமாம், அது ஒரு இன்சிடெண்ட்டு, ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் தெரியுதுங்களா? அந்த டைமில் நம்ம உயிருக்கு பயந்துறதுன்றது அது வேறு, என்றைக்காவது ஒரு நாள் சாக போகிறது தானே, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது அதில், தெரியுதுங்களா? அது டியூட்டியில் இருக்கும்போது செத்தா நமக்கு அட்வான்டேஜ் இல்லை, நல்லா ராயல் சல்யூட் பண்ணி இப்போ இது பண்ணுவோம்,
டெத் கன்ஃபார்ம். அது ஒரு பெருமை தானே சார்.
பெருமை இல்லை. அந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைக்கல. Right, it's God is great, அவ்வளோதான்.
சார் இது இந்த 12 போர் 22 போர் வரைக்கும் நம்ம சொன்னோம். இது முதல்ல ஆரம்பிக்கிறது 4 போருங்களா?
4 அதெல்லாம் அந்த காலத்தில் ராஜாங்கெல்லாம் இருந்தாங்க, தெரியுதுங்களா?
அது எப்படி சார் 4 போருங்கிறதும் 12 போருங்கிறது சார் அளவு தானா?
அதுக்கு அளவு எப்படின்னா, அப்போல்லாம் கிலோ கணக்கெல்லாம் இல்லை.
பேரலுடைய
அந்த பிரிட்டிஷர்ஸ் டைமில் நம்ம நடைமுறையில் வந்து தோலா, பவுண்டு, தெரியுதா, வீசம், படி, இந்த மாதிரி அளவுகோல் இருந்துச்சு.
அளவுகள்
அதில் ஒரு பவுண்டு எடை உள்ள ஈயம், தெரியுதுங்களா? ஒரு பவுண்டு உள்ள எடையை உள்ள, ஆமாம், அதை 4 பாகமாக பிரித்து ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிட்டோன்னா அது துப்பாக்கியில் போட்டு அடிக்கும்போது அந்த பேரலுக்கு அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும்.
434 கிராம்,
அந்த 4 பாகத்தில் ஒரு பாகம் வந்து அந்த பேரலோட விட்டது கரெக்டாக இருக்கும். That is called 4 bore. அதே 8 பாகம் பண்ணிங்கன்னா 8 போர், சரிதான்.
8 போர்.
12ன்னா 12 போர், அப்படி 16, 20, 20, இதுதான் போர். அது பேர் ஆக்சுவலாக ஷார்ட் கன்னுவாங்க. ஷார்ட் கன்னா ஷார்ட் கன் இல்லை, ஷார்ட்ஸ் இருக்கும், ரவை.
சரி சரிங்க சார்.
ஷார்ட் SHORT வேறு, SHOT வேறு இல்லையா? இது ஷார்ட் கன்னா ஷார்ட்ஸ், ரவை அடிக்கிற துப்பாக்கி. அதுக்கு லிமிட்டேஷன் உங்களுக்கு ஒரு 30 yards தான்.
இன்னும் தானே இம்போர்ட்டட் கார்ட்ரிட்ஜ் இருந்துச்சுன்னு
ரெட்டை குழல் துப்பாக்கி, ஒத்தை குழல் துப்பாக்கி எதுவாக இருந்தாலும்
எது இருந்தாலும் அந்த பிரீச் லோடுன்னு வந்துச்சுன்னா அதில் ரைஃபிளிங் கிடையாது, உள்ள
நார்மலாக போகும்.
ஸ்மூத் போர் அது, தெரியுதுங்களா? ரைஃபிளிங் உள்ள ட்விஸ்ட் இருந்தால் தான் அந்த குண்டு போகும்போது பேரல் விட்டு வெளில வரும்போது சுற்றிக்கிட்டே போகும். ஹை ஸ்பீடில் அந்த பம்பரம் ஒரே பிச்சில் சுற்றுது பாருங்கள், அது மாதிரி போகும் குண்டு. அது பாடியில் பட்டோன்னே ரிஃப்ளெக்ட் ஆகும். வெறும் சதையாக இருந்தால் த்ரூ ஆகிடும். எலும்பில் பட்டுச்சுன்னா டைரெக்ஷன் மாறிடும்.
ஓ, ஹியூமன் பாடியில் எலும்புல பட்டா டைரக்ஷன் மாறிடும்.
ஆமாம், எலும்பில் மாறிட்டு சில டைமில் என்னாகும், வயிற்றுல அடிச்சிருப்பான், இந்த ரிப்ஸில் எல்லாம் பட்டுச்சுன்னா ஷோல்டர்லேருந்து வெளில வந்திருக்கும்.
பாயிண்டிங்.
கன்ஃபியூஸ் பண்ணும் அது, தெரியுதுங்களா? அது கன்ஃபியூஸ் பண்ணிவிடும் அது.
SP Ashokkumar sir ஒரு முறை அதான் சொன்னாருங்க, என்கவுண்டர் நடந்த இடத்த போய் பார்த்து நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்கன்னா இப்படித்தான் நடந்ததுங்கிறது உறுதியாக சொல்லவே முடியாது,
முடியாது. அது இவ்வளோ ஸ்டடி இருக்குது அதில். ஸோ அந்த ரைஃபிள் எதுக்கு வச்சாங்கன்னா அது ஆர்மி வெப்பன். ஆர்மி வெப்பன்னு அந்த 303 ரைஃபிளுக்கு கூராக இருக்கும் புல்லட்டு, தெரியுதுங்களா? ஒரு படை வீரன் இன்னொரு படை வீரனை சுடுறது, இதுதான் இவங்களோட இன்டென்ஷன். என்ன, அவன் செத்துடக்கூடாது, கொஞ்ச நேரம் உயிரோடு இருக்கணும்.
விசாரிக்கிறதுக்கு தேவைப்படும்.
விசாரிக்கிறது கிடையாது. இப்போ அவன் உயிரோடு இருக்கான், அடிபட்டுச்சு உயிரோடு இருக்கான்னா அவனுக்காக அவங்க ரெண்டு பேரை போடணும் தூக்கிட்டு வரத்துக்கு.
ஆப்போசிட் டீம் வருவாங்க,
வந்து அவனு அதில் மேன் பவர் அவங்களுக்கு குறையும், புரியுதுங்களா? செத்துட்டான்னா விட்டுடுவாங்க.
பாடியை போட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவான்.
அதுக்காக வேண்டி ஷார்ப்பாக அவனுக்கு டெத்தும் பீஸ்ஃபுல் டெத்தாக இருக்கணும். அதுக்காக வேண்டி அது கூராக இருக்கும்.
ஓ, மோசமான ரோதனையோடு இருக்கிற மரணமாக இருக்கக்கூடாது.
வெறும் பால் மாதிரி இருந்துச்சுன்னா, ரவுண்டு பால் மட்டும் போய் அடிச்சுன்னா பெரிய இடியே விழுந்த மாதிரி இருக்கும். காலில் ஒரு சின்ன முள் குட்டினாலும் நம்ம மூமெண்ட் நின்றுடுது இல்லை. பாடியில் போய் குண்டு போயிடுச்சுன்னா குண்டு நிற்கக்கூடாது. குண்டு நின்றுடுச்சுன்னா அவனுக்கு அப்படியே இதாகிடுவான். ஸோ இது த்ரூ அண்ட் த்ரூ போகிறது. ஸோ ஜென்ரலாக அதுக்கு தான் அது பண்ணுறது.
303 ரைஃபிள்
ஆமாம், அந்த புல்லட்லேயும் எஃப்எம்ஜேன்னுவாங்க, ஃபுல் மெட்டல் ஜாக்கெட். அதாவது ஈயம் இருக்கும் உள்ள, ஈயத்துக்கு மேலே காப்பர் கவரிங் இருக்கும், இல்லைன்னா இரும்பு கவரிங் இருக்கும். ஏன்னா ஹை ஸ்பீடில் பேரல்லேருந்து போகும்போது ஈயம் மெல்ட் ஆகிடக்கூடாது. அதுக்கு வந்து ரைஃபிளுக்கு ஜாக்கெட்ஸ் கொடுக்கும். அது போய் எஃப்எம் ஃபுல் மெட்டல் ஜாக்கெட்னுவாங்க. ஜாக்கெட்னா நம்ம இது கவர் பண்ணுறது, அதுதான் அதில் இருக்கும். அதில் வந்து ஹாலோ பாயிண்ட் இருக்குது, மைக்ரோ டிப் இருக்குது, மேக்ரோ டிப் இருக்குது. டிப்ஸு வித்தியாசம் இருக்கும், தெரியுதுங்களா? அடிச்சுட்டு செகண்ட் டைம் வெடிக்கிற மாதிரியும் இருக்குது, உள்ளே போய் ஒரு பெஸ்ட் ஆகும், அது மாதிரி குண்டுங்களும் இருக்குது.
பாடியில் உள்ளே பூந்து அதுக்கு பிறகு வெடிக்கும்
ஆமாம், செகண்ட் ஷாட்டு ஃபயர் ஆகும் உள்ள, அது மாதிரி இருக்குது. 12 போர், 16 போர், 20 போர் இதுதான் இப்போ காமனில் இருக்குது.
இருக்குங்க.
காம்படிஷன் கூட இந்த கிளே பிஜன் ஷூட்டிங் இருக்குது. கிளே பிஜன்னா தட்டுங்க மாதிரி இருக்கும். அந்த தட்டை தூக்கி அடிக்கிறது.
அடிக்கிறது.
அது அந்த பயிற்சி வந்து 16 போர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பேரல் சைட் பை சைடு இப்படி இருந்துச்சுன்னா சைட் பை சைடு, இப்படி இருந்துச்சுன்னா ஓவர் அண்டர். டபுள் பேரல் தான். இப்படி இருந்துச்சுன்னா சைட் பை சைடு.
ஓ, இப்படி இருக்குங்களா?
ஆமாம், இப்படி இருக்கும், மேலேயும் கீழே இருக்கும். ட்ரிபிள் பேரலும் இருக்குது, 3 பேரல்.
துப்பாக்கி.
ஆமாம், 2 வந்து 12 போர் இருக்கும், கீழே வந்து 30-06 இருக்கும். 308 கேலிபர் அது, தெரியுதுங்களா? ட்ரிகர் வந்து 2 ட்ரிகர் கொடுத்துருப்போம்.
டபுள் பேருக்கு ரெண்டு ட்ரிக்கர் இருக்கு.
டபுள் பேரல் ட்ரிகரு, அதில் ஒரு லிவர் இருக்கும். அதில் தட்டினோன்னா ரைஃபிளுக்கு ட்ரிகர் ஆக்ட் பண்ணும் அது.
ஓ, இவ்வளோ வகைகள் இருக்கு.
That's call triple barrel இருக்குது, 4 பேரல் இருக்குது. மசிலோட்லேயே 4 பேரல்ஸ் இருக்குது.
செய்ய முடியும்.
4 பேரல் இருக்குங்க. 2 அடிச்சிட்டோன்னே திருப்பணும், அதை கீழே இருக்குது மேலே வந்துடும், சரிங்களா? மசிலோடையும் இருக்குது உங்களுக்கு 4 பேரல்ஸு. அப்புறம் சிங்கிள் பேரல்லையே ரிவால்விங் கார்ட்ரேஜஸ் இருக்கும், ரிவால்வருக்கு இருக்க மாதிரி. தெரியுதா? அடிக்க அடிக்க அது 6 ரவுண்டு மாறி மாறி கொடுக்கும்.
ரொட்டேட் ஆகிட்டு போயிட்டு இருக்கும்.
அது வந்து ரிவால்விங் டைப்பு. 4 12 போரில் பேரடாக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. பேரடாக்ஸுன்னா எண்டு, இப்போ பேரல்னால் பேரல் எண்டில் ரைஃபிளிங் இருக்கும். ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருப்பாங்க அதில், தெரியுதா? அது சிங்கிள் புல்லட் அடிக்கிறது, ஸ்லக்குன்னுவாங்க. பாலு, ஸ்பெரிக்கல் பாலு, ஸ்லக்குன்னு இருக்குது.
சரி,
ஸ்லக்கு அப்படின்னா அது கியர் பாக்ஸ், கியர் மாதிரி இருக்கும். அது பட்டை பட்டையாக பின்னால் வேடு இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும். இது அடித்தோடனே அந்த இடத்துக்கு போகும்போது சுற்ற ஆரம்பிச்சிடும். அது ரைஃபிளுக்கு ஈக்குவல் பவர் கொடுக்கும், நல்லா ஸ்டாப்பிங் பவர், அதுக்கு நல்லா வெயிட்டாக இருக்கும். ஸ்பெரிக்கல் பாலில் தான். இன்னொன்று இருக்குது, ஸ்பெரிக்கல் பால்ன்றது போய் அடித்தோடனே 8ஆக பிரியும்.
ஒரு பாயிண்டில் டச் ஆனதுக்கு பிறகு
டச் ஆனோடனே அது பிரிஞ்சிடும், தெரியுதுங்களா? அது பல இடத்துல அடிபட்டுடும். அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அனிமல்ஸ் அடிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. வேட்டைக்காரங்க அதை மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கறி கெட்டு போயிடும், நிறையா இருந்துச்சுன்னா கறி கெட்டு போயிடும்.
சிதைஞ்சு போயிடும்.
அப்புறம் 22 போர்ன்றது 0.410, 0.410 இல்லை, அதான் ஒரு அங்குலத்தை 1000 சமமாலேருந்து 0.410 கொண்டது தான் அதனுடைய குறுக்களவு. அப்படி தான் அதை கேஜ் பண்ணுறது. இப்போது உங்களுக்கு ரைஃபிளில் பார்த்தீங்கன்னா ப்ரொஹிபிட்டட் கேலிபர், நான் ப்ரொஹிபிட்டட் கேலிபர்னு இருக்குது.
சில கேலிபர் சிவிலியன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது.
சரிங்க.
303, 9 mm தெரியுதுங்களா, 7.62 SLR, இன்னும் அதிகமாக இருக்கிறதெல்லாம் அதுக்கு லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
நார்மல் சிவிலியன் யூஸ் பண்ணுறதுக்கு
நார்மல் சிவிலியன் யூஸ் பண்ணுறதுக்கு அது கிடையாது. இது சிவிலியன்ஸில் வந்து உங்களுக்கு 0.22, 0.27, 222 தெரியுதுங்களா. அப்புறம் ஹண்டிங் வெப்பன்ஸுன்னா 0.407 இருக்குது. அது வந்து பிளாக் பவுடர். இதில் பவுடரும் வித்தியாசம் இருக்குது.
அது பிளாக் பவுடர் என்ன சார்?
பிளாக் பவுடர் வந்து இந்த கறி மருந்து யூஸ் பண்ணுறது பேரல் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும் அதில். அதுக்காக வேண்டி அது அழுக்காயிடும். அடுத்த ரவுண்டு அடிக்கும்போது வெலாசிட்டி குறைஞ்சிடும். ஏன்னா உள்ள இது பிடிச்சிருக்கும் கறி.
கறி பிடிச்சிருக்கும்.
அது அதில் ஃபாஸ்ட் பர்னிங் இருக்குது பவுடரு, ஸ்லோ பர்னிங் இருக்குது தெரியுதுங்களா.
அந்த கேரட்
முன்னெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம 303 வரும்போது ஸ்லோ பர்னிங், அதாவது மொள்ளமாக எரியக்கூடிய மருந்து.
மருந்து.
அது வந்து இந்த சேமியா மாதிரி இருக்கும்,
சரி சரி சரி.
நீட்டாக இருக்கும் அது.
நீட்டாக நூடுல்ஸ் மாதிரி.
தெரியுதா? இப்போது துப்பாக்கியில் 2 ஃபயர் நடக்குது. நம்ம அடிக்கிறது ஒரு ஃபயர் தான், ஆனால் அதுக்குள்ளே 2 ஃபயர் நடக்குது. புரியுதுங்களா?
நம்ம வெளியில் ஸ்டிக்கர் அடிக்கும்போது ஃபயர் ஆகிறது ஒன்று.
இல்லை துப்பாக்கி குண்டில் பின்னால் வந்து 2-2 கேப்புன்னுவாங்க, பர்க்யூஷன் கேப்புன்னுவாங்க அதை.
சரிங்க.
2-2 கேப் ஆல் பர்க்யூஷன் கேப். அதுதான் ஃபஸ்ட்டு இக்னைட்டர். அது தோட்டாக்கு பின்னால் ஒரு சின்ன ரவுண்டு இருக்கும் அதுதான்.
பாயிண்ட்.
அதில் இந்த பட்டாசு மருந்து இருக்கும், பட்டாசு மருந்து மாதிரி. அதை அடித்தோடனே அது பற்றிக்கும், பற்றிட்டு அந்த பவுடரை கொளுத்தும்.
இன்னொரு அறையில் இருக்கக்கூடிய பவுடரை
அது அதுதான் அந்த பவுடரை கொளுத்தும் போது அதுதான் இது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடந்துடும்.
இந்த ரெண்டு நிகழ்வுகளுமே, இந்த மருந்து தீ பிடிக்கிறதும் அடுத்த மருந்து தீ பிடிக்கிறதும் ஒரே நேரத்தில் நடந்தது.
உங்களுக்கு டைமிங் ரொம்ப ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கும் அந்த பவுட்ரு. ஸ்லோ பர்னிங் பவுடரில் உங்களுக்கு வெலாசிட்டி அதிகமாக கிடைக்கும். ஏன்னா கம்ப்ரெஷன் நிறையா வரும், கேஸ் நிறையா வரும் அதில். ஸோ த்ரோ பண்ணும் அது பேரலில். அதுதான் த்ரோ பண்ணும்போது அந்த ரைஃபிளில் இது ரைஃபிள்லேயும் ட்விஸ்ட் இருக்குது, ரைட் ட்விஸ்ட்டு லெஃப்ட் ட்விஸ்ட் இருக்குது.
அதில் எது பெஸ்ட்டு சார்?
அதில் ஹெமிஸ்பியர்ஸ் நம்ம வேர்ல்டு சுற்றுதில்ல, அது ஒரு கேல்குலேஷன் இருக்குது தெரியுதுங்களா. ஜென்ரலாக நமக்கு வந்த துப்பாக்கிலாம் ரைட் ட்விஸ்ட் தான் இருக்கும். ட்விஸ்ட்டில் கூட ரைட் ட்விஸ்ட்டு. மைக்ரோ ரைஃபிளிங் ஒன்று இருக்குது. ரைஃபிளிங் வந்து இப்படி போய் அப்படி போன மாதிரி இருக்கும், இன்னொன்று பக்கம் பக்கமாக இருக்கும். இது வந்து அதனுடைய ஸ்பின்னை இன்க்ரீஸ் பண்ணும். ஸ்பின்னை இன்க்ரீஸ் பண்ணோன்னா அங்கே டேமேஜ் நிறையா ஆகும். ஹிட் ஆகிற இடத்துல,
ஃபயர் அடிக்கிற இடத்துல
அடிப்படுற இடத்துல ஹிட் ஆகிறது இருக்கும். ஹாலோ பாயிண்ட்னு ஒன்று இருக்குது, குண்டுக்குள்ளே ஒரு ஓட்டை தெரியுதுங்களா. அந்த ஓட்டை எப்படின்னா அது பட்டோன்னே தெரிக்கும் உள்ள.
கொஞ்சம் டிவியேஷன் இருந்தாலும் இப்போ ஒரு ஆளை பர்டிகுலர்லி இந்த .22 rifle இருக்குது, அதில் ஹாலோ பாயிண்ட் வருது, நல்ல வெலாசிட்டி அதில்.
கிலோமீட்டர் கணக்கில் அது ரேஞ்ச் வைக்கலாம்.
இல்லை, டிஸ்டன்ஸ் ஒரு 100 யார்ட்ஸ்க்கு 150 200 கூட போகுது, தெரியுதுங்களா? குண்டு வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால விண்டில் வேரியேஷன் வந்துடும், அதனால் அது அடிமாட. பட் டு பிகினர்ஸ்க்கு that's a best இது. அதுக்கப்புறம் இந்த வெரைட்டிஸில் கடைசியில் வந்து 600 எக்ஸ்பிரஸ் வரைக்கும் இருக்குது.
600ங்க.
600 எக்ஸ்பிரஸ்
அது என்ன சார் 600 எக்ஸ்பிரஸ்ங்கிறது?
அதெல்லாம் யானையாக அடிக்கிறது தான். அதெல்லாம் ஷோல்டர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். 425 475க்கே தருமாட்டி வரும் மனுஷன். விவரம் தெரியாத ஆள் அடிச்சான்னா பல்லு கீழெல்லாம் அடிச்சுக்குவாங்க, கடிச்சிக்குவாங்க. இப்படி அடிக்கிறாங்கல்ல, இங்கே பல்லை பிடிச்சிக்குவாங்க சதியை. அதை அடிச்சதுன்னா அங்கெல்லாம் ரத்தம் வரும். அதை கரெக்டாக இது பண்ணணும்.
கொஞ்சம் துப்பாக்கியை கையில் பிடிச்சிருக்கிற பொசிஷன் மாறிட்டாலும் அடி விழுந்துடும்.
ஆமாம், அப்படி வந்துடும். அதனால் அதுக்கு ஒரு பயிற்சி இருக்குது. நல்லா correct holding, correct aiming, correct trigger operation, இதுதான் ஃபண்டமெண்டலாக போலீஸில் போய் சொல்லி கொடுக்குறது. எனி ஃபயர் ஆர்ம் நம்ம யூஸ் பண்ணாலும் இந்த இது இருக்கணும் அதில்.
இந்த துப்பாக்கி தோட்டாக்களில் நம்பர் சொல்கிறாங்களே சார், 8ஆம் நம்பர் தோட்டா 10.
ஆமாம், அதாவது ஒரு ஸ்கேல் ஒன்று வச்சுடுங்க, சென்டரில் பாயிண்ட் இருக்குது, தெரியுதுங்களா? இங்கேருந்து நம்பர் 1 2 3 4 5 12 வரைக்கும் போகும்.